ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ இந்த வீடியோவில் என்ன காமிச்சிட்டு இருக்குன்னா, Simta Astrix window UPVC window போடுறது வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க வந்து மெஷர்மெண்ட்காக வந்திருக்காங்க. அது வந்து லேசர் மெஷரிங் கிட்டு மாதிரி ஒன்று கொண்டு வராங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இன்ச் டேப்பும் கொண்டு வருவாங்க. நம்ம விண்டோலாம் எங்கே கிராஸாக இருக்கா அது வந்து மெயினாக அவங்க வந்து அளந்துக்கணும். இப்போ இது பார்க்குறது, இந்த வீடியோவில் பார்க்குற இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டான விண்டோ. ஸோ ஹைட்டான விண்டோ வந்து உங்களுக்கு ரெண்டு வகையில் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். விண்டோ வந்து போடும்போது ஃபுல்லாகவும் அப்படியே வந்து ஸ்லைடிங் பண்ணலாம், இல்லை கீழ் போர்ஷனும் மேல் போர்ஷனும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மற்றதை வந்து ஸ்லைட் பண்ணி விடலாம். ஸோ அவங்களும் உங்ககிட்ட ஐடியா கேட்பாங்க. கேட்டுட்டு நம்ம அதுக்கேற்றாப்புல வந்து முடிவு பண்ணலாம். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு இங்கெல்லாம் வந்து காற்று ரொம்ப ஓவராக வந்து காற்று வரும் எல்லா சைடும். ஸோ அதனால் கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மட்டும் ஸ்லைட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் அவங்க மெயினாக வந்து பார்த்துக்கணும். அப்புறம் எந்த விண்டோலாம் வந்து ஸ்லைடிங் வேணும், எந்த விண்டோவில் மஸ்கிட்டோ மெஷ்ஷு போடணும், எதெல்லாம் வந்து மஸ்கிட்டோ மெஷ்ஷு தேவையில்லை, ஏதாவது ஓப்பனபிள் விண்டோ வேணும்னாலும் அதுவும் வந்து நீங்கள் வந்து சொல்லிடுறது நல்லது. ஸோ அதுக்கேற்றாப்புல அவங்க வந்து மெஷர் பண்ணிப்பாங்க. மெஷர் பண்ணிவிட்டு அவங்க ஃபிட் பண்ணும்போது சொல்லணும். இது வெளியிலேருந்து தான் பண்ணுறாங்க இல்லையா? பண்ணும்போது என்னென்னா, அவுட்டரும் வந்து ஒரு ஃபைனல் வந்து ஆக்சுவலாக நாங்கள் கொடுத்துட்டோம் பெயிண்ட் வந்து. அவங்க கை கால் வைக்கும்போது அழுக்காச்சுன்னா அந்நேரம் வந்து லேசாக வந்து டச்சப் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் வியூவர்ஸ் இதில் முக்கியமான இருக்கக்கூடிய டிப்ஸு. UPVC window வந்து அளக்கும்போது என்ன பண்ணணுங்கிறது ஏதாவது கொஷின்னா போட்டு விடுங்க, தெரிஞ்சதை ஆன்சர் பண்ணுறேன். Thank you, bye.